நண்பர்களே, இது வந்து ஊர் அசனம். எந்த அளவுக்கு அதை வந்து டெடிக்கேட்டடாக பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த அளவு ரொம்பவே யாருக்குமே தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. இது வந்து வீட்டுக்கு கொடுத்து விடுற ஏரியா, சாப்பிட்றது தனி, கொடுத்து விடுற ஏரியா தனி. ஸோ அசனம்னாலே சாப்பிட்றத விட வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும், ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட ஊர் கடந்து கடல் கடந்து இங்கே வந்து இந்த சாப்பாடை சாப்பிடுவதற்காக பல பேர் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு ஆசீர்வாதத்தையும் பெற்று செல்வாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் இது கிடைக்காது. இந்த ஆசீர்வாதம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்து வைக்காது. ஸோ அது வந்து கடவுளாக பார்த்து யார் கொடுக்குறாரோ அவங்க தான் போய் இந்த சாப்பாடை சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரி அனுபவிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
மண்ணாயிரமா அவசரம் இல்லாம அள்ளி விடுங்க, ஃபுல்லா அள்ளி விடுங்க. ஒன்றும் பரவாயில்ல. ஏய், இவ்வளோ தம்பி அது ஊற்றுவான் சூப்பரா, ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஏய், மெதுவா, கரெக்டாக ஊற்றுனா போவான் ஆட்கள் தம்பி. உரிமை எடு, போட்டோ எடு, எப்போ சொல்ல வச்சு எடுங்க. ராஜி, குடு குடு, மண்ணாயிரம் பை ஏன் சொல்ல வச்சு எடுக்கிட்டா ராஜி. இல்லை, கீழே மண் இருக்கான்னு பார்த்துக்க. மெதுவா.
அவர் ஒரு தனி வேலை, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு.
தெரியும், தெரியும்.